வணக்கம், ஸ்ரீ ராம் ரியல் எஸ்டேட்லேருந்து பேசுகிறோம். இப்போ ஒரு 10.5 ஏக்கர் நிலம் விலைக்கு வந்திருக்க இடம் போடி நாயக்கனூரில் இருக்குது, தேனி மாவட்டத்தில். சொத்து தண்ணி சோங்குள்ள சொத்து. டாரஸ் வண்டியில் வரும். 30 அடி மண் பாதை, அப்புறம் தார் ரோடு. ஒரு 300 மீட்டர் 30 மண் பாதை. இந்த பாதை தான். இதில் டாரஸ் வண்டியே வரும். தண்ணி பிரச்சனை இல்லாத இடம். மாந்தோப்பு போட்டிருக்காங்க. 700 தென்னங்கன்றுகளை போட்டிருக்காங்க. சொத்து தான் இது. தண்ணி 8 மாதம் வரும். சித்திரை பங்குனியில் மட்டும்தான் தண்ணி வராது. இதுதான் சொத்தோட இடம். சொத்துக்குள்ளே போகிறோம். 10.5 ஏக்கர். முட்டைக்கோழி பண்ணை வைக்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், பாக்கு மரம் வைக்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், எல்லாத்துக்காகவும் இவ்வளோ தென்னங்கன்றுகளை போட்டிருக்காங்க. இது ஒரு 8 மாதம் வரும் இந்த தண்ணி. இது வந்து போடி மெட்டிலிருந்து வருது.
அந்த குத்துக்கல் போட்டிருக்க அங்கிட்டு இல்லை.
இந்த குத்துக்குள்ளே தான் பவுண்ட்ரி. இந்த குத்துக்குள்ளே தான் பவுண்ட்ரி. நடங்க. 2 கேட்டோடு இருக்குது. நல்ல இயற்கையுள்ள இடம். மாமரம், மாந்தோப்பு வித்து தென்னந்தோப்பு ரெண்டுமே கலந்துருக்கு பாருங்கள். தென்னை மரம் பூரா கூட வச்சுருக்காங்க. 700 மரம் வச்சுருக்காங்க. நிலத்தை சுற்றி பூரா பென்சிங்.
அப்படியே இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
இங்கிட்டு தான் நிலம் ஜாஸ்தியா? சரி நடங்க. இன்னும் ஒரு 500 மரம் கூட வைக்கலாம்.
இந்த மாங்காய் பூரா வெட்டணும்னாருன்னு நான் வெட்டாதன்ட்டேன்.
ஆ இருக்கட்டும்.
ரெண்டு வெள்ளாம தருவேன்
இப்போ தென்னை மரத்தை கூட வச்சிட வேண்டியதானே?
என்னன்னு.
ஆ
இது வந்து இந்த மாங்காய் வந்து ரெண்டு வெள்ளாம கோடை காலம் காய்ச்சிக்கிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம். மரம் வந்து 2 டன்னு 3 டன்னு காய்க்கும். அந்த மாதிரி மரமாக இருக்குது. இது வெட்டக்கூடாது. இதுக்குள்ளே தென்னை மரம் போட்டுக்கலாம், பாக்கு போட்டுக்கலாம், எது வேணுமா போட்டுக்கலாம். 10.5 ஏக்கர் தானே. சாத்து தண்ணி 6-8 மாதம் வரும். தண்ணியெல்லாம் 50 அடியில் வரும். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் தான் சொத்து.
பாருங்கள்.
மாங்காய் இப்போ காய்ச்சிருந்துச்சு, இதை எடுத்துட்டாங்க.
ம். இப்போ நீங்கள் வாங்குகிறவங்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா தண்ணி சோங்குள்ள இடம், பாக்கு மரம் வைக்க ஏற்ற இடம். நீங்கள் தென்னை மரங்கள் வச்சுட்டாங்க, நீங்கள் கொஞ்சம் வச்சுக்கிடுங்க. இந்த மாமரத்தை கூட மட்டும்தான் கொஞ்சம் வைக்கல, அப்புறம் எல்லா இடத்துலையும் வச்சுட்டாங்க. இப்போதைக்கு 700 மரம் இருக்குது. சுற்றி பென்சிங்க ஆற்று ஒட்டி இருக்குது. தண்ணி 8 மாதம் வரும், 2 மாதம் மட்டும் இதாகும். நீங்கள் போர் போட்டுங்க, டாரஸ் வண்டிகள் வரும், எல்லாம் வரும். சப்ஸ்கிரிப்ஷர் எல்லோரும் இதை பாருங்கள். சீக்கிரம் வாங்க. இது போடி நாயக்கனூர் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி போடி டு மூணாறு போகிற ரோடு பக்கத்துலேயே இருக்குது இந்த சொத்து. உள்ள ஒரு ஃபார்ம் ஹவுஸாக கட்டி கூட 4-5 பேராக பிரிச்சுக்கலாம். கார் வரும், டாரஸ் வண்டிகள் வரும். காலேஜ் பக்கத்தில் இருக்குது, சிபிஏ காலேஜ் பக்கத்தில் தான் இருக்குது இந்த சொத்து. பாருங்கள், மலையோட அழகை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இனி அடுத்த வீடியோ காமிக்கிறேன். பூரா இளங்கன்றுகளை வச்சுருக்காங்க. நல்லா மேட்டுப்பாங்கன்னு இடமாவா இருக்குது. ஆனால் இந்த மேத்தளத்துக்கு போயிடுவான்,
வாங்க, இப்படியே போயிடுவான்.
இப்படி ஏறிடுவோம்ண்ணே.
வானே, ஏய், மரத்தை நல்லா பார்க்கணும்ல.
ஏக்கர் 24 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ப்ரைஸ் நெகோசபிள் தான், பேசிக்கிடுவோம்.
இதெல்லாம் ஹைப்ரிட் தான் பூரா. இதில் எத்தனை நாற்று போட்டுருக்காங்க
700 மரங்கள் இருக்குது.
பூரா. இன்னும் ஈச்சாவை போட்டுச்சுனே.
ம்
இந்த வருங்க, இங்கே வாங்க.
ம் பார்த்துட்டு
இந்த எரிஞ்சிருச்சுல்ல.
பூரா ஹைப்ரிடா.
ஆமாம், தென்னை முனையாக வரும்னே. பூரா ஓசு. இப்போ ஒரு போரில் இப்போ வந்து இன்னும் கரண்ட் கனெக்ஷன் கொடுக்கல.
ம்.
சூரிய எஃப்எம்மில் சூரிய சக்தியிலேருந்து கரண்ட் எடுத்து பாயுதுனே சொட்டு நீரா.
இதில் வீடெல்லாம் போட்டிருக்காங்க.
வீடு இருக்குது, அது கார் அங்கேயே வரும்.
வீட்டுக்கே கார் போகுமா?
நீங்கள் வீட்டுக்கிட்ட வந்தோடனே சரி வா வா போதும்ன்றீங்க.
அந்த வீடு தானே?
அந்த வீடு தான்.
அந்த இலை மரம் வரையும் மரம்
மாங்காயெல்லாம் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க. ஆமாண்ணே, இந்த கொத்தை பாருங்க, ஒரு கொத்துலேயே 10 50 ஆயிருக்கு.
கோடைக்காய் பயங்கரமாக காய்ச்சிருக்கு. சோலார் பம்பு இருக்குது. எலக்ட்ரிக் சர்வீஸ் இருக்கா?
எலக்ட்ரிக் இழுத்துருக்காரு.
இழுத்துட்டாரு.
நீங்கள் வயர் வாங்கி கொடுங்கன்றாங்களா இபியில்.
ஓஹோ, எலக்ட்ரிக் ரெடி ஆயிருச்சு.
அந்த கிணறு ரெடி ஆயிடுச்சு.
நிலத்தை சுற்றி ஆதா இருக்குது.
ஆள் வந்தோடனே அலாரம் கொடுக்குது பாருங்க.
ம்.
கேமரா
சோலார் ஃபென்சிங்கு, ஆட்டோமேட்டிக் கேமரா எல்லாம் இருக்குது.
ஆமாம்.
சோலார் தட்டு பம்பு போட்டிருக்காங்க. எலக்ட்ரிக்கும் இருக்குது. வீட்டு கரண்ட் இருக்குது. எல்லாம் இருக்குது.
அது கோடைக்காய எப்படி காய்ச்சிருக்கு. பிடிச்ச மரத்தில் நல்லா பிடிச்சிருக்கு.
பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்னு. கோடைக்காப்பு. மாமரம், தென்னை மரம். தென்னை மரம் தற்போதைக்கு 700 போட்டாச்சு. இன்னும் 400 போடலாம், போடுவாங்க. மொத்தம் ஏக்கர் 24 லட்சம் அவங்க ஃபைனல் கேட்குறாங்க. போடி மட்டும் ஏரியா பாருங்கள் எப்படி ரோடுலாம். இதுதான் போடி மட்டும் போகிற ரோடு. பக்கத்தில் கீழே காலேஜ் இருக்குது.
குளிக்கிறது
இந்த வீடு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. வந்த உடனே உட்காந்து நீங்கள் பார்க்கலாம். கார் இடத்துக்கு வந்துடும். லாரி இங்கேயே லோடு பண்ணும். போக்குவரத்து வசதி உள்ள இடம்.
ரெண்டுமே நானா?
பாத்ரூமெல்லாம் சேர்த்து அடிச்சிருக்கா? அட்டாச் பாத்ரூம் இருக்கா? பாத்ரூம் மட்டும் இல்லை, மற்ற எல்லாம் தனியாக போடணும் பாத்ரூம்பு.
இதெல்லாம் நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க. கார் அங்கே வரைக்கும் போகுண்ணே, அந்த ஆப்போசிட் வரைக்கும். அந்த இடத்துல வருங்க. அதே போல் நேராக போகுது. கொஞ்சம் வந்துட்டு இது என்ன இது அக்னி கொஞ்சம் போயிருக்கு. அது வரைக்கும் இருக்குது. அது வரைக்கும் போகுமா? வேணாமா? காரு.
போவோம், நடங்க போவோம்.
ம்
கெச்சு வாங்கிக்கிறோம்ல, அது தேவையில்லை.
ம் அதுங்கம்மா பிடிச்சா மாங்காய் இப்படி பிடிக்கணும்ண்ணே.
பார்ட்டி கெச்சு கேட்பாங்க, கடைசியில் கொடுத்துக்குறோம்.
இங்கே வரணும், இங்கே இங்கே
மாங்காய் இப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. கோடையில் வேலை பயங்கர பயங்கர வேலை இருக்குது.
தென்னை வளர்த்துக்கிட்டு வெட்டிக்கணும். மேலே இருக்கா?
மொத்தம் 36 ஏக்கர். இந்த ஜேசிபியில் கம்பெனிக்கு சேர்ந்ததா? ஜேசிபி நம்ம கம்பெனிக்கு சேர்ந்ததா? இது கம்பெனி சேர்ந்தது. 36 ஏக்கர். தென்னை மரம் எத்தனைப்பா போட்டிருக்கு?
இல்லை, நம்பர் இருக்க போயிருக்காரு வாட்டமே.
700 மரமா? சரி சரி. போடி நாயக்கனூர் அடிவாரம் 36 ஏக்கரா. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மலைப்பகுதியில் உள்ள இடம். மலையும் மலை சார்ந்த இடமும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பாக்கு மரம், தென்னை மரங்களை வச்சுட்டு வராங்க. நிலத்தை சுற்றி ரோடு அமைச்சிட்டாங்க. ஆனால் நிலம் சுற்றி ரோடு போட்டிருக்காங்கண்ணே. ஃபுல்லாக ரோடு போட்டு பென்சிங் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக ரோடு போட்டாங்க ஃபுல்லாக. ஏன் தம்பி? நிலத்தை சுற்றி போட்டிருக்காங்க.
அந்த இது அந்த ராவுத்தருக்கு வந்தாலும் இதெல்லாம் என்ன இந்த ஃபஸ்ட்டு
போடி மட்டுக்கு போகிற பஸ்ஸுக்கு அடிவார கீழே தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரில் இருக்குது.
இங்கே அந்த தென்னை மரத்துக்கு கீழே கூடிய ஒரு இடம் ரவி இது.
நீங்கள் எப்படி பயன்படுத்துவீங்களோ எங்களுக்கு தெரியாது. மலைப்பகுதியில் அடிவாரத்தில் இருக்கிற முதல் நிலம் இதுதான்.
அந்த இது பார்க்க வந்தப்போ பார்த்துட்டு அது வர எங்களுக்கு அப்படின்னு ரவி வேற ஆள் வச்சுட்டாரு.
நிறைய டெவலப்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. டெவலப்மெண்ட் பண்ணுறதோடு அவங்க கொடுக்குறாங்க.
எனக்கு வாங்க முடியாது, யாரும் மாறி ஆனால் அது பட்டா கிடையாது. இந்த உச்சிக்கு கொடுத்த நிலம் அது
சின்ன சின்ன பாறைகள் இருந்தாலும் அதை எடுத்து ஒழுங்குபடுத்தியிருக்காங்க. படித்து தான் நம்மளுக்கு தர்றாங்க. இப்போ லெவல் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஏரியா முடிச்சுக்கிட்டு தென்னை மரம் போட்டுக்கிட்டே வர்றாங்க. ஓட பாக்கு மரம் போட்டாலும் போட்டுக்கலாம், நாட்டு பாக்கு. தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரில் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. 36 ஏக்கர். அவங்க விலை கேட்குறது ஏக்கர் வந்து 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க.
இந்த கட்டடமே ஒரு 10 சென்டில் லேபர் ஹவுஸு, வீடு, ஓனர் வீடு எல்லாம் உள்ளேயே இருக்குது. மெட்டீரியல் வைக்கிறதுக்கு. கரண்டெல்லாம் இழுத்தாச்சு ஏன் தம்பி? எத்தனை ஹெச்பி சர்வீஸ் வாங்கியிருக்காங்க? 3 சர்வீஸ் வாங்கிட்டாங்க. 4 போரு 6 வர போகுது. நம்ம நிலத்தட்டி கீழே 6. ஆற்றுலையும் தண்ணி எடுத்து கொண்டு வந்துடலாம். ஆற்று தண்ணி தான் போகுது. மேலேருந்தே பறித்து போட்டாச்சு. அந்த ஓசத்தை மேலே போட்டிருக்கு ஆற்றுல. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் இருக்குது. போடி மட்டும் போகிற பாதையில் பாருங்கள், அடிவாரத்தில் எப்படி இருக்குன்னு கிளைமேட்டு. இதான் ரோடு, மூணாறு போகிற ரோடு.
நிச்சயமே ம். இதெல்லாம் இந்த மரத்தில் அறுத்து இருக்குதா?